வணக்கம். இந்த பூமி என்பது பல வினோதங்கள், பல அதிசயங்கள் நிறைந்தவை. அதில் நமக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே தெரியும். தெரியாத பல விஷயங்கள் உள்ள சூழலில் அதை கண்டறிய நாம் தொடர்ச்சியாக பல்வேறு ஆய்வுகளை நடத்தி வருகிறோம். அப்படிதான் கடலுக்கு அடியில் ஆய்வில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை நடத்த பிரபல நிறுவனம் ஒன்று முயன்று வருகிறது. இந்த உலகில் ஏகப்பட்ட மர்மங்கள் புதைந்து கிடக்கும் நிலையில் அனைத்து கேள்விகளுக்கும் நமக்கு இப்போது விடைகள் கிடைக்காது. பல மர்ம முடிச்சுக்கள் நம்மை சுற்றி இருக்கின்றன. இதற்கான பதிலை கண்டுபிடிக்க ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு ஆய்வுகளை நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆழ்கடலில் உள்ள என்ன இருக்கிறது என்பதை கண்டறியும் முயற்சிகள் தீவிரமடைந்து வருகிறது. இதற்கிடையே டீஃப் என்ற நிறுவனம் அடுத்த கட்டத்திற்கு சென்றுவிட்டது. அதாவது நீருக்கு அடியில் நீண்ட காலம் வாழ ஏதுவாக கடலில் ஃபேஸை உருவாக்க திட்டமிட்டு வருவதாக அறிவித்துள்ளனர். இந்த தளம் கடலின் மேற்பரப்பிற்கு அடியில 200 மீட்டர் ஆழத்துல இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரே நேரத்துல குறைந்தது 6 பேர் தங்கும் அளவிற்கு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் வெற்றிகரமா முடிஞ்சா மனிதர்களால் தரைக்கு வராமல் நீண்ட காலம் மீனை போல நீருக்குள்ளேயே வாழ முடியும் என்று சொல்றாங்க அவங்க. அதாவது நமக்கு தேவையான ஆக்சிஜன் உள்ளிட்ட வசதிகள் உள்ளேயே இருக்குமாம். பூமிக்கு அடிக்கடி வர தேவையில்லை. பிரிட்டன்ல தான் இந்த நிறுவனம் அமைந்திருக்கு. அவங்க தான் இதுக்கான திட்டமும் போட்டிருக்காங்க. தனது திட்டம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இணையானது என குறிப்பிட்டுள்ள இந்த நிறுவனம் நீருக்கு அடியில் மனித வாழ்க்கையில் இது மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளது. நமது பூமியில் 3ல் 2 பங்கு கடல் தான் இருக்கிறது. ஆனாலும் கடலுக்கு அடியில என்ன இருக்கிறது, அங்கு என்ன நடக்கிறது என்பது குறித்து நமக்கு தெரியாது. இந்த சூழல்ல விண்வெளி ஆய்வு மையத்தை போல கடலுக்கு அடியில் தங்கி ஆய்வு செய்யும் போது அது கூடுதல் தகவல்களை தெரிந்து கொள்ள மிக பெரிய அளவுல உதவுது. இது குறித்து டீஃப் நிறுவனத்தின் தலைவர் ஸ்டீவ் ஈதர்டன் கூறுகையில், இது நாங்கள் ஒரு சிஸ்டமாக உருவாக்க முயல்கிறோம். அதாவது இந்த ஃபேஸ் வெறுமன போய் தங்கிவிட்டு வர மட்டும் பயன்படும் ஒன்றாக இருக்காது. அங்கேயே முழுக்க முழுக்க எல்லா ஆய்வுகளையும் செய்யும் வசதிகளை நாங்கள் கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட விண்வெளி ஆய்வு மையத்தை போன்ற ஒன்றை கடலில் அமைப்போம். இது கடலை பற்றி ஆழமான புரிதலை ஏற்படுத்த நமக்கு உதவும் என்றார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாகவே இது தொடர்பா டீஃப் நிறுவனம் தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டு வந்துள்ளது. கடலுக்கு அடியில் உள்ள அழுத்தத்தை எப்படி சமாளிக்கலாம், அதை தாங்க எந்த மாதிரியான உலோகத்தை பயன்படுத்தலாம் என்று பல வகை ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னும் 2 ஆண்டுகளில் இதற்கான பணிகள் முழுமையாக முடியும் என்றும் 2027 முதல் கடல் ஸ்பேஸ் அமைக்கப்படும் என்று டீஃப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நன்றி.